ஐயா வைகுண்டர் வந்து நீசன் அப்படின்னு சொல்லுவார். அந்த நீசன் தான் இந்த ஸ்டாலின். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த குத்தகைதாரர் நான் தான் சொல்லி தெரியக்கூடிய, இந்த வேஷம் போட்டுட்டு தெரியக்கூடிய, இந்த ஐயாவழி மக்களை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய பால பிரஜாபதி அடிகள் எங்கே? இந்த தர்மபத்தினி கனிமொழிக்கு முந்தானையை பிடிச்சிட்டு எங்கேயும் போயிட்டாரு என்னவோ தெரியல. கருணாநிதி ஆட்சியில கூட இப்படி நடக்கல. இன்னைக்கு வந்திருக்க அந்த ஜோசப் விஜய் இந்த ஆளெல்லாம் ஒன்னா நம்பர் அயோக்கியம் என்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் அங்கிருந்து திருவனந்தபுரம் போய் அந்த வழியா அவர் போயிட முடியும். இல்ல நீங்க சென்னைக்கு வந்துட்டு போறாருன்னா கூட சென்னையில வந்து விமானத்துல ஏற போறாரு, அவ்வளவுதானே. அதுக்கு எதுக்கு இங்க ஒரு இல்லம்? நீங்க வந்து நங்கநல்லூர்ல அந்த இந்து புனித பூமிக்கு உள்ளால கொண்டு போய் அந்த கோவில் எந்த தெருவுக்கு போனாலும் கோயில் இருக்கும், அங்க அதுக்கு இடையில கொண்டு போய் இதை கெட்டி வச்சீங்கன்னா என்ன நடக்கும்? தெருவுல மாட்டை போட்டு வெட்டுவான். எந்த தெருவுல இதை கொண்டு கெட்டுறாங்களோ அது கண்டிப்பா அங்க பிராமணர்கள் நிறைய இருக்காங்க. கண்டிப்பா அதை சீர்குலைக்கணும் இவங்க நோக்கம். தஞ்சை பகுதியில நிறைய அக்ரஹாரங்கள் இப்படிதான் போச்சு. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் இதுவரைக்கும் வாங்காதவங்க அவசியம் வாங்குங்க. வாங்கினவங்க ஒன்று ரெண்டு நண்பர்களுக்காவது வாங்கி கொடுங்க. முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொரியர் செலவு சேர்த்து நானூறுரூபா அனுப்ப வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு கொரியர் செலவு நூறுரூபா, புக்கினுடைய விலை நூ முந்நூற்றி ஐம்பது ரூபா. மொத்தத்தில் மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா அனுப்ப வேண்டியது இருக்கும். கட்டாயம் நீங்கள் வாங்குங்க. எனக்கு உதவு உதவுறதா நினச்சி கூட நீங்கள் வாங்குங்க. வாங்கிட்டோமேங்கிறதுக்காக ஒரு அத்தியாயத்தை படிச்சிங்கன்னா கூட இது வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கு மோடிக்கு எதிராக பேசுகிறவங்களுக்கு நம்ம வந்து பதில் சொல்கிற விதமாக இதில் நிறைய தகவல்கள் இருக்குது. இதை பற்றி பல தடவை சொல்லிட்டேன். இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை அனுப்பிவிடுங்க. நம்பர் வந்து nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதான் வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் நம்பரில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிவிடலாம். அதுவும் இதே நம்பர் தான். நன்றி. ஒரு சின்ன தகவல், கொஞ்சம் சோ சோதனையான ஒரு காலகட்டத்தில் தான் இந்துக்கள் போயிட்டுருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். இன்றைக்கி வந்து ஐயா வைகுண்டர் அவதார தினம். இன்னைக்கு அந்த அவதார தினத்தில் ஒரு பக்கம் வந்து இந்த விளங்காத இந்த முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, மு க ஸ்டாலின் காரு, அவர் வந்து ஒரு பக்கம் அதுக்கு ஒரு பதிவும் போட்டுக்கிட்டாரு. பதிவை போட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள ஐயா வைகுண்ட பதிக்குள்ளே போலீஸாரனை அனுப்பி போலீஸுகளை அனுப்பி அங்கே வந்து தர்மபதி, அது தர்மபதியில் வந்து முழுக்க முழுக்க அன்னதானம் இருக்கும். அது ஐயா பதினாலே அதில் அன்னதானம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த அன்னதானத்துக்கு வந்து தயாராகிட்டு இருந்த அந்த உணவை அதெல்லாம் சரி ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அதை போய் தடுத்து நிப்பாட்டி அவ்வளோத்தையும் கைது பண்ணி எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எவ்வளவு கேவலமான ஆட்சி நடக்குது பார்த்தீங்களா, இந்து விரோத ஆட்சி. அன்னம் வைக்கிறதுக்கு முடியலை தர்மபதியில் அப்படின்னா இது என்ன எவ்வளோ பெரிய கொடுங்கோல் ஆட்சியாக இருக்குது வெள்ளைக்காரன் காலத்தில். அப்படி இல்லைன்னா அந்த ஐயா வைகுண்டரே வந்து வாழ்ந்துட்டு இருந்த அந்த காலத்தில் கூட இவ்வளோ பெரிய கொடுமையெல்லாம் நான் அரங்கேறலைங்க. அதாவது ஐயா வைகுண்டர் வந்து நீசன் அப்படின்னு சொல்லுவார். அந்த நீசன் தான் இந்த ஸ்டாலின். ஐயா வைகுண்டர் சொன்ன நீசன் தான் ஸ்டாலின். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஆட்சியை செய்துட்டு இருக்காங்க. இதில் வந்து வேதனையான விஷயம் என்னன்னா, இந்த ஐயா அந்த ஐ அந்த வைகுண்டருடைய இது இருக்கு, அன்பு கொடி மக்கள் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க அவ்வளோ இருக்கும். அதை ஐயாவளிங்கிற அந்த பிரிவுக்கே அந்த ஐயா வழிபாடு, ஐயாவை வழி கொண்டாடுறாங்க, வழிபடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த குத்தகைதாரர் நான் தான் சொல்லிட்டு தெரியக்கூடிய, இந்த வேஷம் போட்டுக்கிட்டு தெரியக்கூடிய, இந்த ஐயாவழி மக்களை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய பால பிரஜாபதி அடிகள் எங்கே? அடிகள்னு இந்த ஆளெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. இந்த இந்த தர்மபத்தினி கனிமொழிக்கு முந்தானையை பிடிச்சிட்டு எங்கேயும் போயிட்டாரோ என்னவோ தெரியல. எலெக்ஷன் நேரத்துல எல்லாம் இந்த தர்மபத்தினி பின்னாடி தான் அலைஞ்சிட்டு திரும்பியார் இந்த ஆள். பாருங்க, ஒரு ஒரு தர்மபதியில ஒரு அன்னம் வைக்கிறதுக்கு முடியலை இந்த ஆட்சியில், இந்த கேடுகட்ட ஆட்சியில். இதுக்கு முன்னாடி கருணாநிதி ஆட்சியில் கூட இப்படி நடக்கலைங்க. கருணாநிதி ஆட்சியில் கூட இப்படி நடக்கலை. அந்த மாதிரி ஒரு கொடூரம் இங்கே அரங்கேறிட்டு இருக்கு. அந்த ஆள் அங்கே இதை பற்றி ஒரு கவலையே இல்லை. அந்த ஆள் இந்த திருமாவளவன், அப்புறம் ஆளூர் ஷானவாசு, அப்புறம் வந்து எஸ்டிபிஐங்கிற அந்த ம பயங்கரவாத கட்சி இதோட மீட்டிங்கில் ஏறி பேசிக்கிட்டு அவன் கூட குல்லா குல்ல அதாவது உல்லாசமாக சுற்றிட்டு அலைகிறாரு பால பிரஜாபதி. கேட்டால் ஐயா வழியே நாங்கள் தான், எங்கள் குடும்பம் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு திரியுது. ரொம்ப நாள் இது போகாது சார். ஐயாவுடைய அவதார தினத்தை அன்று இந்த இதை செய்திருக்காங்க பார்த்தீங்களா. அன்னைக்கு வந்து எப்படி வந்து அந்த நீசன்கள் நடந்துக்கிட்டாங்களோ அதே நீசனுடைய வேலையை அன்னைக்கு இந்த ஸ்டாலின் செய்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக இதுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டியது நிர்பந்தம் இருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏதோ ஏதோ அந்த அந்த மதவாதி அதை வச்சு அவர் வந்து எல்லாமே ப பிழைப்பு நடத்திட்டு இருக்கனால நான் பால பிரஜாபதியை சொன்னேன். இது மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சரி, அடுத்த கட்டமாக நீங்கள் அரசியல்வாதிகள்னு வாங்க. எங்கள் இந்துக்கள் கோயிலில் தானேங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு அநியாயம் நடந்திருக்கலாங்க. குறிப்பாக ஐயாவழி மக்களுக்கு நடந்திருக்கலாங்க, அன்பு கொடி மக்களுக்கு நடந்திருக்கலாம். ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவன் ஒருத்தனை சொல்லுங்க தமிழ்நாட்டில் இதை கண்டிச்சு இதை வந்து த விரும்பத்தகாத விஷயம், சரி மென்மையாக கூட ஒரு இது இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம், இல்லைன்னா காவல்துறைக்கு மேலேயே பழியை போட்டு ஏதாவது ஒருத்தங்க ஒரு சின்ன கண்டனம் எங்கேயாவது பதிவு பண்ணியிருக்காங்களா? யாராவது ஒருத்தங்க? அண்ணாமலைங்கிற அந்த ஒரு மனிதரை தவிர, எந்த பாஜகவை தவிர வேற எந்த அரசியல் கட்சியும் இதை பற்றி வாயே திறக்கலைங்க, வாயே திறக்கலை. இன்னைக்கு வந்திருக்க அந்த ஜோசப் விஜய் இந்த ஆளெல்லாம் ஒன்னா நம்பர் அயோக்கியம் என்கிட்ட கேட்டீங்கன்னா ஒன்னா நம்பர் இந்து விரோதி.
அந்த லிஸ்ட்டில் க கரெக்டாக இருக்காங்க. அதாவது இந்த இந்த மூட்டையெல்லாம் வந்து இந்த குடோன்லேயே இருந்திருக்க வேண்டிய மூட்டை திமுகவில் தானே இருந்துச்சு, அங்கே இருந்திருக்குது. இங்கே வெளியே வந்து திமுகவுக்கு எதிராக பாஜக பக்கம் நகர்ற ஓட்டை பங்கு வைக்கிறதுக்கு பிரித்து விடுறதுக்காக வேண்டி வந்து இப்போ களத்தில் இறங்கி வேலை செய்துட்டு நிற்கிது. ஒரு கண்டனம் எதுவுமே கிடையாதுங்க. ரம்ஜான் கஞ்சி வைக்க போகிறாங்க ஏழாம் தேதி நினைக்கிறேன். இவங்க கட்சி சார்பிலே எந்த தவக்கா கட்சி இருக்குல்ல அதுக்கு சார்பிலேயே ரம்ஜான் நோன்பு கஞ்சியெல்லாம் வைக்கிறாங்க. அது சந்தோஷம் வச்சுட்டு போட்டு இந்த பக்கம் இதெல்லாம் வைக்கிறீங்க, அந்த பக்கம் ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குல்ல, ஒரு கண்டனம். உங்களுக்கெல்லாம் வாய் எதுக்கு இருக்கு? ஒரு கண்டனம் தெரிவிக்க வேண்டாமா? தெரிவிக்கணுமா வேண்டாமா? அன்பு கொடி மக்களுடைய ஓட்டு உங்களுக்கு தேவையில்லை, அப்படி தானே? வரக்கூடிய தேர்தலில் எழுதி வச்சுருங்க, உங்களுக்கு தான் நடக்கும். சரி, இந்த இடத்துல வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு பார்த்தீங்களா? அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்லேயே நான் வந்து உங்களுக்கு இதை காணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதை என்ன இருக்குங்கிறத அப்படியே வேகமாக நான் வாசித்து காணிச்சிடுறேன். ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இது ஓடும், பார்த்துடுங்க. அண்ணாமலை ஒருத்தர் மட்டும்தான் ஆண்மை உள்ள ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நடுநிலைமையான ஒரு அரச அரசியல்வாதியாக, தப்புன்னா தப்புன்னு நெத்தி போட்டில் அடிக்கிற மாதிரி பேசக்கூடிய இன்றைய அரசியல்வாதியாக இருக்குது அண்ணாமலை மட்டும்தான். அவர் சொல்லியிருக்காரு, அவர் என்னன்னா, உலகங் உலகம் உலகெங்கும் உள்ள ஐயா வைகுண்டர் பக்தர்கள் மகிழ்ச்சி மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் ஐயா வைகுண்டரின் அவதார விழாவுக்கு திமுக அரசு பல்வேறு கெடுபிடிகள் விதி விதித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஐயா வைகுண்ட பதிக்குள் நுழைந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதை தடுத்து சமையல் பாத்திரங்களை எடுத்து சென்றிருக்கிறது காவல்துறை. இதனால் ஐயா வைகுண்டரின் பக்தர்கள் மனம் புண்பட்டிருக்கிறார்கள். ஆன்மீக பூமியான தமிழகத்தில் தொடர்ந்து பக்தர்களுக்கு இடையூறு செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறது திமுக அரசு. போலி மதசார்பின்மை பேசி தமிழகத்தின் ஆன்மீக நம்பிக்கைகளை இதுபோன்ற அடாவடித்தனமான நடவடிக்கைகளால் சிதைத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டா திரு ஸ்டாலின். திமுக அரசின் இந்த அராஜக போக்கினை வன்மையாக கண்டிக்கிறோம். ஐயா வைகுண்டரின் அவதார தினமான இன்று பக்தர்கள் மனதை புண்படுத்தியதற்கு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்பதோடு இந்த முறைகேடான நடவடிக்கையில் நடவடிக்கையில் ஈடுபட்ட காவல்துறையினர் மீதும் இதன் பின்னணியில் உள்ளவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலு வலியுறுத்துகிறோம். முதலிருந்தே பாருங்க வீடியோ நடந்த கொடுமையை பாருங்க. அதாவது அவங்க என்ன செய்து விட்டாங்கங்க, கஞ்சா விற்கிறவன் நல்லா சுதந்திரமா சுத்திட்டு தெரியாங்க. இந்த கஞ்சா பார்ட்டி அதுக்கு தானே துணையா போகுது. கற்பழிச்சவங்கெல்லாம் சுதந்திரமா தெரியுறான். ஒரு அன்னம் வச்சது தப்பா ஐயா? மக்கள் மக்களுக்கு அன்னதானம் தானே வழங்குவாங்க, அன்னம் தானே வைப்பாங்க. அந்த பணி செய்யறது தப்பா? இது ஒரு தேச துரோக செயலா இது?
பார்த்துடுங்க என்ன நடக்குன்னு பார்த்துடுங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து கீழே இதுக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் நிறைய வந்திருக்கும் பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் பார்த்துடுங்க. என்ன ஆனாலும் சரி, தேர்தல் நேரத்தில் இவர்கள் எல்லோரும் அவர்களுக்கே வாக்களிப்பார்கள். ஒரு பனை மர டிபி மட்டும் போதும் நின்று பேசும். அதாவது பழையபடியும் இவங்க இவ்வளவு தூரம் நடந்தாலும் பழையபடியும் இவங்க வந்து திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இந்த தர்மபத்தினி கனிமொழி கடைசியில் எலெக்ஷன் நேரத்தில் வந்து பின்னாடி ஒரு பனைமரத்தை தூக்கி வச்சுட்டு ஊரை ஏமாத்திட்டு நடந்துச்சுல, அது மாதிரி. ஆனால் இன்னும் அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. மக்கள் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க. எவ்வளவு கேவலமான ஆட்சி. அதில் வந்து அந்த வீடியோவும் பாருங்க. ஐயாவினுடைய அவதார தினத்தில் நடந்த அலங்கோலம், அன்பு கொடி மக்களுக்கு ஏற்பட்ட அநீதி என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. இதாங்க, இதில் கீழே பார்த்துருங்க. அப்படியே கேவலமான அரசாங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாமி சப்பரங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல். பாளையங்கோட்டை ஐயா வைகுண்டர் கோவில் அவதார விழா விழா நடத்த காவல்துறை கெடுபிடி என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கோயிலுக்குள் புகுந்த ச புகுந்து சமையல் பாத்திரங்களை போலீசார் எடுத்ததால் பரபரப்பு, கைது நடவடிக்கை. <laughs> பாருங்க எங்க போகுதுன்னு பாருங்க. அதுக்கு அடுத்து ஐயா வைகுண்டர் பக்தர்களை கைது செய்யும் விடியல் அரசின் காவல்துறை. அதே வீடியோ அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. இந்த லட்சணத்தில் இன்னொரு இது இருக்குது, அதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். தமிழகத்தை பாகிஸ்தானாக மாற்றி விடுவார்கள் போல அண்ணா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு ஒருத்தர். அதில் வந்து தமிழ்நாடு ஹஜ் இல்லம், ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமியர்களுக்காக சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூரில் அறுபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்டப்படும். இது ரொம்ப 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 பெரிய கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். நங்கநல்லூர் பகுதியில் இருக்கிறது ஏராளமான இந்து கோயில்கள் இருக்கு, பெரிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. இது வந்து ரொம்ப இந்துக்களினுடைய ஒரு புனித மண் பூமியாக இந்தியா முழுக்கவே புனித பூமி தான். நங்க சென்னையில் நங்கநல்லூர் முக்கியமான ஒரு புனித இடம். அந்த புனித இடத்தை சிதைக்கிறதுக்காக அங்கே முஸ்லீம்களே கிடையாது, முழுக்க முழுக்க இந்துக்காரங்க இருக்காங்க, ஒன்று ரெண்டு கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இதுதான் அங்கே உள்ள நிலவரம். அந்த நங்கநல்லூருக்குள்ளால கொண்டு போய் நாங்கள் அறுபத்தஞ்சு கோடி ரூபாய், சாதாரணமான இல்லை, அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பில் அங்கே ஒரு ஹஜ்ஜிக்கு வந்து ஹஜ், ஏங்க ஹஜ்ஜி என்னங்க அது? மெக்கா மெதினாவுக்கு முஸ்லீம்கள் வந்து புனித யாத்திரை போகிறாங்க, அவ்வளோதானங்க. அவங்களுக்கு சென்னையில் எதுக்குங்க அது? சென்னையில் எதுக்குங்க இல்லை? முத முத சொல்லுங்கள், லாஜிக்கு சொல்லுங்க, எனக்கு புரியலை. அதாவது வட இந்தியாவிலிருந்து ராமேஸ்வரம் வராங்க, இல்லை மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ண வராங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் மதுரையில் ஒரு ஒரு இல்லம் கட்டி கொடுக்குறீங்க, வரக்கூடியவங்களுக்கு வசதிக்காக தங்கி ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு மற்ற கோயில்களுக்கெல்லாம் போகிறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லாஜிக் இருக்குது. இங்கேருந்து இவங்க மெக்கா மெதினா போகிறாங்க. கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் கிளம்புறாருன்னா அவர் சென்னைக்கே வரமாட்டார். அவர் அங்கேருந்து திருவனந்தபுரம் போய் அந்த வழியாக அவர் போயிட முடியும். இல்லை நீங்கள் சென்னைக்கு வந்துட்டு போறாருன்னா கூட சென்னையில் வந்து விமானத்தில் ஏற போறாரு, அவ்வளோதானே. அதுக்கு எதுக்கு இங்கே ஒரு இல்லம்? பாகிஸ்தான்ல பாகிஸ்தானில் கூட இப்படி கிடையாதுங்க. இந்த மாதிரி கட்சி பயணம் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து அங்கங்கே இல்லம் கட்டி கொடுக்க வேலையெல்லாம் இருக்காதுங்க. எங்கேயுமே இருக்க உலகத்தில் எந்த முஸ்லீம் நாடுகள்லையும் இப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் மெக்கா மெதினாவில் அங்கே வரக்கூடிய பக்தர்கள் அதிகமான பேர் முஸ்லீம்கள் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு வசதியை செய்து கொடுக்கணுங்கிறது இயல்பு. அது அந்த நாடு பார்த்துக்கும். இவர் இங்கே சென்னையில் எதுக்குன்னு நான் கேட்குறேன். சென்னையில் வந்து தங்கிட்டு என்ன மூணு நாள் இங்கே டேரா போட்டுட்டு தான் போக போகிறாங்களா? என்னைக்கு ஃப்ளைட்டுங்கிறது முன்னாடியே தெரிஞ்சிருது. தொழில்நுட்பம் இவர் தான் சொல்கிறாரு, ஏஐ இருக்குது, புண்ணாக்கு இருக்குது, புடலங்காய் இருக்குன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு நம்ம வெளிநாட்டுக்கு யாரும் போகலையா? வெளிநாட்டுக்கு பயணம் போகிறவங்களாம் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து போகிறாங்களா இல்லையா? பார்த்துருங்க. அதுவே தேவையில்லை. அதை கொண்டு போய் நீங்கள் வந்து நங்கநல்லூரில் அந்த இந்து புனித பூமிக்கு உள்ளால கொண்டு போய் அந்த கோவில் எந்த தெருவுக்கு போனாலும் கோயில் இருக்கும், அங்கே அதுக்கு இடையில கொண்டு போய் இதை கெட்டி கெட்டி வச்சிங்கன்னா என்ன நடக்கும்? தெருவில் மாட்டை போட்டு வெட்டுவான். அதுக்கு தான் வைக்கிறாங்க திட்டமிட்டு இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள். இதை காரணமாக வச்சு அந்த தெருவில் எந்த தெருவில் இதை கொண்டு கெட்டுறாங்களோ அது கண்டிப்பாக அங்கே பிராமணர்கள் நிறைய இருக்காங்க, கண்டிப்பாக அதை சீர்குலைக்கணும் இவங்க நோக்கம். அவங்களை அங்கிருந்து வெளியேற்றணும். அதுக்கு இங்கே கட்சி கட்சி இல்லைங்கிற பேரில் அங்கே கொண்டு கெட்டி அங்கே இருக்கிற பிராமணர்லாம் அடித்து துரத்தணும், அங்கே இருக்கக்கூடிய இந்துக்காரெல்லாம் அடித்து துரத்தணும். அங்கே மாட்டை பசுமாட்டை போட்டு வெட்டுவாங்க, தெருவில் போட்டு வெட்டுவாங்க. தஞ்சை பகுதியில் இப்படி தான் நடந்துருக்கு. அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டை வாங்க வேண்டியது, அதுக்கு உள்ளால கொண்டு போய் அது ரெண்டு நாள் நல்ல பிள்ளையா இருக்க வேண்டியது, மூணாவது நாள் அதுக்கு ஒரு புத்தியை காணிப்பாங்க, உடனே அந்த தெருவில் போட்டு வெட்டுவாங்க. எப்படி பிராமணன் அந்த தெருவில் இருப்பான்? அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் வித்துட்டு போயிடுவான், அடிமாட்டு ரேட்டுக்கு வித்துட்டு எங்களை விடுங்கன்னு சொல்லி கிளம்பி போயிடுவான். தஞ்சை பகுதியில் நிறைய அக்ரஹாரங்கள் இப்படி தான் போச்சு. இப்போ வந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து அது அதுவும் இந்த இந்த கேடுகட்ட, அதாவது சா ஒரு இந்த அழிய போகக்கூடிய நேரத்தில் ஒரு பிரகாசமாக ஒரு விளக்கு எரியும் பாருங்க, அதே மாதிரி இருக்குங்க. கருணாநிதி காலத்தில் கூட இந்த அளவுக்கு சில பல மீம்ஸ் வரும் பார்த்தீங்களா? இப்போ என் மகன் ஆட்சி கா ஆட்சியை பார்க்கும்போது நான் எவ்வளவோ பரவாயில்லைன்னு உங்களுக்கு தோணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம்ஸ் ஓடும் பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்குங்க.
இங்க நோக்கமே வந்து நங்கநல்லூர் பகுதியை சீரழிக்கணும். நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய பிராமணனெல்லாம் அடிச்சு துரத்தணும். ஏற்கனவே துரத்தியாச்சு, மிச்சம் மீதி இருக்கணும், துரத்தணும். அங்க இந்து புனித வேலைகள் இது இருக்கவே கூடாது, புனிதத்தன்மையே இருக்கக்கூடாது. அங்க கொஞ்சம் கட்சி பயணி நீங்க ப இல்லம்னு கட்டணும், அதுக்கு பிறகு மாட்டை போட்டு வெட்டணும், அங்க பூதா பீ பிரியாணின்னு வைக்கணும், என் உணவு என் உரிமைன்னு சொல்லணும். இல்லை அங்கே இருக்கக்கூடிய துரத்தணும். கண்டிப்பாக உங்களுடைய ஈ ஆசை ஈடேறாது. உங்களுடைய இந்த கேவலமான எண்ணம் எந்த காலத்துலையும் ஈடேறாது. ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு எலெக்ஷனுக்கு. பாருங்க, நீங்க போடக்கூடிய ஆட்டம்லாம் நல்லா போடுங்க. அப்படிதான் இருக்கு இதனுடைய லட்சணங்கள். அது கீழே பாருங்க, இது அதே தான் சாமி சம்பிரதாயங்களும் பொது சப்பரங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல், அதே இதை தான் போட்டு. இந்து மக்களின் மீது மட்டும்தான் அடக்குமுறையை கையாளும் தீ திமுக அரசு. இந்துக்களின் மீது தொடர்ந்து அவது அத்து மீறுகிறது விடிய அரசு. தர்மப்பதியில் போலீசார் அத்துமீறல். நெல்லை நெல்லை பாளையங்கோட்டையில் ஐயா வைகுண்டர் தர்மபதி வளாகத்தில் சமையல் செய்து அன்னதானம் வழங்க விடாமல் தடுத்த போலீசார். போலீசார் தர்மபதி வளாகத்துக்குள் நுழைந்து பக்தர்களை தள்ளிவிட்டு சமையல் பாத்திரங்களை அகற்றியதால் பரபரப்பு. காவல்துறையினரின் காவல்துறையினரின் உடல் மொழியில் இருக்கும் இந்துக்களின் மீதான வன்மம் மிக தீவிரமானது. நீதிமன்றம் இதனை தன்னிச்சையாக எடுத்து தனது மேற்பார்வையில் இயங்கும் விசாரணை குழு அமைக்க முடிவு அமைத்து முடிவு காண வேண்டும். வைகுண்டர் தர்மபதியில் பரபரப்பு. அதே இதை திருப்பியும் போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப கொடி அநியாயங்க. திருட்டு திமுகவின் ஏவல் துறை நீதிமன்றம் அறிவுறுத்திய பிறகும் கூட பக்தர்கள் அன்னதானம் வழங்க திமுக ஏவல் துறை அனுமதி மறுப்பு. நாங்கள் இந்துக்கள் இல்லை, எங்கள் வழி தனி வழி என்று ஐயா வழியினர் சொன்னாலும் சரி, வள்ளலார் சபையினர் சொன்னாலும் சரி, எல்லோரும் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை மதம் மாற்ற துடிக்கும் பாவாடைகளும் நம்மை அழிக்க நினைக்கும் லுங்கிகளும் லுங்கிகளுக்கும் நாம் எல்லோரும் ஒன்றுதான். நல்லா யோசிக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கார். நீங்க யாருன்னு மக்களுக்கு நல்லா தெரியும் முதல்வரே. சனாதனம் தர்மத்திற்கு முதல் எதிரி திமுக தானே. கரெக்டாக தான் சொல்லியிருக்கார். கோவிலுக்குள் இந்துவாக போ போறவங்க எல்லோரும் வாக்குச்சாவடிக்குள் இந்துவாக போனால்தான் திராவிடம் சாகும், திமுக ஒளியும். மனம் புண்பட்ட பக்தர்கள் ஐநூறு ஆயிரம் பிச்சை காசுக்கு மனதை கல்லாக்கி கொண்டு மீண்டும் திமுகவுக்கு வாக்களிப்பார்கள். கேடு கெட்ட கேடு கெட்டவனுங்க திட்டிருக்கார். இந்த ரூபாய் என்னமோ அது மாறும்னு நான் நினைக்கிறேன். அநியாயமான செயல், வெக்கக்கேடான ஆட்சி, இந்து எதிர்ப்பு திமுக. அதுக்கு அடுத்து பாருங்க, தொட்டிலையும் ஆட்டி விட்டு குழந்தையும் கிள்ளி விடுவதுதான் திராவிடியா மாடல். சரி, அடுத்து இதுதான் திமுக. இந்த பார்த்தீங்களா சொல்லுவார் பாருங்க.
நூறு வருஷம் கோயில் இருக்குங்க.
ஆ நூறு வருஷம் கோயிலை இடிச்சிருக்கார்.
ஏ பாலு. எங்க ஊர்ல என்னுடைய தொகுதியில ச- சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில்,
சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில்,
இன்னொரு கோயில் இல்ல. சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பாரதி கோயில். இந்த மூணு கோயிலும் என் தொகுதியில ஜிஎஸ்டி ரோட்ல பாத்தீங்கன்னா மூணு கயிறு கட்டிருப்பாங்க, அந்த இடத்துல இருக்கு. இந்த மூணு கோயிலும் நல்லா இருந்துச்சு. எனக்கு ஓட்டு வராதுன்னு தெரியும், ஆனா ஓட்டு எப்படி வர வைக்கிறது அதுவும் தெரியும். ஓட்டு வராது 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 தயவுசெய்து இடிக்காதீங்க.
பார்த்துடுங்க எந்த லட்சணத்தில் போயிட்டுருக்குங்கிறத கொஞ்சம் இந்துக்கள் இந்துக்களுக்கான வீடியோ தான் இது. இந்து மக்கள் இன்னும் எழுச்சி பெற வேண்டும். இந்து விரோத திமுக ஆட்சி ஒழிக. பாசிச திமுக. மத வேறுபாடு இன்றி எல்லோரும் கொடுக்கும் திமுக அரசு. எண்பது லட்சம் கிலோ ரம்ஜான் எண்பது லட்சம் கிலோ ரம்ஜான் அரிசியை மட்டும் பள்ளிவாசலுக்கு மட்டும் கொடுப்பது ஏன்? இந் இந்துவே யோசி. ரவுடி பயல்களின் கூடாரம் திமுக. T N especially Hindus when when will you all wake up? DMK என்பது சமூக நீதி இயக்கம் அல்ல, அது ஒரு ஓட்டு பொறுக்கி அரசியலுக்கானது. நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும். அந்த கட்சி இல்லாமல் இதை தூக்கி போட்டிருக்காங்க. இந்து விரோதி திமுக ஆட்சி ஒழிக. திமுக அரசின் அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம். ஏவல் துறை ஒன்றை மறந்து மறக்கிறது. காவ காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும். போலீஸுக்காரங்க ஏதோ அவங்க தரப்பில் ஒரு இதை போட்டு வச்சுருக்காங்க. ஆன்டி ஹிந்து டிஎம்கே. இந்த சிவராத்திரியில் திருவ திருவண்ணாமலையில் யாருமே அன்னதானம் கொடுக்கவில்லை. இத்தனைக்கும் பெருங்கூட்டம். பௌர்ணமி போல கூட்டத்தை கட்டுப்படுத்த அரசாங்கம் முயல்கிறதோ? அங்கிருக்கும் பிரச்சனை பிச்சைக்காரர்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம், பக்தர்களை அல்ல. அடுத்த வாட்டி ஓட்டு பிச்சை கேட்பார்கள் கேட்பார்கள் அல்லவா? கு வர்ஷிப் வைகுண்டர். பாருங்க, உங்க ஒருத்தன் பெரிய அறிவு மேதாவி மாதிரி ஏதோ போட்டு வச்சுருக்கான். முத எதுவுமே தெரியாதுல்ல உங்களுக்கு. நீங்கள் ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தானே என்ற சந்தேகம் வருகிறது அண்ணாமலை. அதெல்லாம் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம்களுக்கு வந்து இதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது இந்துக்காரன் பிரச்சனை, நாங்கள் பார்த்துருவோம், நீங்கள் போத்திட்டு மூடிட்டு போங்க. மணிப்பூர் பாருங்கள், ஒருத்தன் சம்மந்தம் இல்லாமல் வந்திருக்கேன் பாருங்கள். உள்ளே போய் நோண்டி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒன்று முஸ்லீமாக இருக்கிறாங்க, இல்லைன்னா கிறிஸ்தவனாக இருக்காங்க. உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறது வரைக்கும் உங்களுக்கு நண்பர் நல்லது நண்பர்களே. நீங்கள் வந்து அந்த தேவையில்லாமல் இந்துக்களுடைய பிரச்சனையில் அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் போது, இந்துக்கள் கொந்தளிக்கும் போது இந்துக்களுக்கு உறுதுணையாக நீங்கள் இருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. இல்லை அப்படின்னா எல்லாரும் இந்துக்களும் உணர ஆரம்பிக்கும் போது நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஐயா அவதார தினத்தன்று ஐயாவழி கோயில்களில் அன்னதானம் வழங்குவது என்பது காலங்காலமாக நடப்பது தானே, அதை போய் தடுப்பது என்பது ஏற்புடையது அல்ல. This is atrocious and unacceptable to அன்புக்குடி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காரு. அடுத்த இது so silent on this Kodi journalist. அடுத்த அந்த மற்ற ஜேர்னலிஸ்டாங்க வந்து நடுநிலை நக்கி நடுநிலை பேசக்கூடிய அந்த நாதாரிகளுக்காக வேண்டி ஒன்று போட்டிருக்காங்க. திருவண்ணாமலையில் ஒரு கெடு நிகழ்வாக கேடு நிகழ்வாக அன்னதானம் போடப்பட்டதில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அதிலிருந்து அன்னதானம் போடுவதற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னரே சுகாதாரத்துறையிடமும் காவல்துறையிடமும் அனுமதி பெற்று அதற்கு பிறகுதான் அன்னதானம் போட முடியும் என்கின்ற விதி விதி நடைமுறையில் உள்ளது என்பது அறிவாளியாக நினைத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை விடுத்து இங்கே அவதூறு பரப்பி கொண்டிருக்க வேண்டாம். அனுமதி இன்றி யாருக்கும் அன்னதானம் போடுவதற்கு உரிமை இல்லை. பெரிய என்னங்க ஒரு இந்துக்காரன் வந்து அப்படின்னா மசூதியில எல்லாம் அன்னதானம் டெய்லி நோன்பு கஞ்சி திறக்கலாம் அவன் அனுமதி வாங்கி தான் பண்றாங்களா? கூறுகட்டத்தனமா இருக்கு இதெல்லாம். அதாவது நீங்க நல்லா நீல நோண்டி பாத்தீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. ஒன்று கிறிஸ்டின கிறிஸ்தவ கும்பலாக இருக்கும், இல்லை முஸ்லீம் கும்பலாக இருக்கும். இந்த விளக்கு பிடிக்க வர்றதுக்கு எல்லாமே இவனோ தான் வாரான். தேவையில்லாமல் நீங்கள் இதில் மூக்க நுழைக்க வேண்டாம்னு தான் நான் மறுபடியும் சொல்ல வேண்டியது இருக்கும். அதான் இந்த அன்னதானம் இல்லாமல் ஐயா பதிகளே கிடையாதுங்க. உலகத்தில் எந்த மூலையில் பாம்பேயில் போய் பார்த்தீங்கன்னாலும் அங்கேயும் அல்ல ஐயா வழி பதியில் வந்து கட்டாயம் அன்னதானம் இருக்கும். அன்னம் வைக்காத பதி எங்கெங்கே இருக்கும்? அது ஐயா காலத்துல இருந்து நடைமுறையில் உள்ளது. தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை பேசுங்க, இல்லையா ஒளிஞ்சு போங்க. இந்த மாதிரி பெரிய அறிவு மேதாவி பிடுங்கி புடலங்க மாதிரியெல்லாம் வந்து வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் வாங்கி கட்டிட்டு போவாங்க. மிஷினரிஸ் ஹேண்டு, இது பின்னாடி மிஷினரிஸ் தான் இருக்குது. T N Christian government attack Hindus and Hindu festivals. இதுதான் உண்மை. அப்பாவுன்னு ஒரு அயோக்கியர் இருக்கார்ல, வருவார் வரக்கூடிய தேர்தலில். கட்டாயம் நீங்கள் ஒவ்வொரு இந்து அன்பு கொடி மக்களும் கட்டாயம் பாடம் நடத்தணும். அப்பாவுக்கு மட்டும் இல்லை, அப்பாவுக்கும் சேர்த்து, இந்த அப்பாவுக்கு சேர்த்து பாடம் நடத்தணுங்கிறது தான் என்னுடைய இது. ஒரு திமுக காரன் டெபாசிட் வாங்கக்கூடாது. வரக்கூடிய தேர்தலில் திமுக திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்று கூட டெபாசிட் வாங்கக்கூடாது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்துக்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கு சரியான பதிலடி கொடுத்தே தீரணும். கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை கூட திராவிட மாடல் இவ்வளவு ஆக்ரோஷமாக தடுக்கவில்லை, அன்னதானத்தை தடுக்கிறது. அதான் இதுல முக்கியமான விஷயம். இவர்களுக்கு ஓட்டு போட்டவர்களே எல்லாத்துக்கும் காரணம். Worst behaviour. D M K always supporting anti Hinduism and anti Hinduism Hinduism people and fundamental extremist. அவங்க தான் முஸ்லீம்களுக்கு தானே சப்போர்ட்டாக இருக்கும் எப்பவுமே. அதை தான் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து போய் அங்கே போய் மாட்டுக்கறி வச்சு தின்னுட்டு கிடந்து பாருங்கள், அந்த அந்த நவாஸ்கனி கும்பல், அதே அந்த ஃபோட்டோ வந்து தூக்கி அதில் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி when election times come Hindus conveniently forget everything. Election தேர்தல் வந்தால் போதும் இந்துக்கள் வந்து ச இந்த வசதியாக எல்லா இந்த கதை எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வரக்கூடிய தேர்தலை மறக்கிற மாதிரி என்ன தெ தெரியல. அராஜகத்தின் உச்சக்கட்டம். பெருமாள் is வாட்சிங் everyone. Worst time to live in T N. அதாவது இது வந்து இந்துக்களுக்கு ஒரு மோசமான நேரம். பெருமாள் வாட்சிக்கிட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. Worst time to live in தமிழ்நாட்டில் வாழ்வதற்கு இது ரொம்ப மோகம் மோகம் மோசமான காலகட்டம் இது இந்துக்களுக்கு தான், வேற யாருக்கு? வைகுண்டரின் கொள்கைகளுக்கு நேர் எதிரான எதிரானது பாஜக. இது இது யாருன்னு பாருங்க, கருப்பு சட்டை, கருப்பு சட்டை. இந்த இந்த ஒரிஜினல் பேரை போடாமல் இந்த மாதிரி இப்போ அதுக்குள்ளே மறைஞ்சு இருக்கானாலே ஒன்று கிறிஸ்தவராக இருக்காங்க, இல்லைன்னா முஸ்லீமாக இருக்காங்க. பார்த்துடுங்க, இது அநேகமாக முஸ்லீமாக இருக்கும். உள்ள நோண்டி பார்த்தீங்கன்னா உள்ள முஸ்லீமாக இருப்பார். இவர் உள்ள வந்து அந்த இவருக்கு அன்பு கொடியை பற்றி என்ன கவலை, உனக்கு எதுக்கு ஏன் ராஜா? உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாம் காவியர்கள், நாங்கள் என்ன இதில் பண்ணணும் என்ன செய்யணுங்கிறலாம் நாங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் உங்கள் பாட்டு போயிட்டே இருங்க.
இந்து மத பண்டிகை என்பதால் எவ்வளவு எதற்கு இவ்வளவு கோபம் வருகிறது என்று தெரியவில்லை. நாளையில் இருந்து இன்னும் சோற்றில் நாலு கரண்டி உப்பு போட்டு சாப்பிட வேண்டும். இந்துக்காரனுக்கு தான் சொல்றார். திமுகவில் உள்ள இந்துக்காரன் தான் இதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். D M K atrocities to to the core. We need to have another Thiruparankundram சம்பவம். திருப்பரங்குன்றம் மாதிரி இன்னொரு சம்பவத்தை நம்ம பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சுயரூபம், திமுகவினுடைய சுயரூபம் இது. போலி மதசார்பின்மை, ஹிஜாப் மத உரிமை, திருநீறு இந்துத்துவா, புர்கா மத உரிமை, காவித்துண்டு மதவாதம், ஹலால் உணவு மத மன மத உரிமை, வெஜிடேரியன் உணவு பார்ப்பனியம், அல்லாஹு அக்பர் மன உரிமை மன மத உரிமை, ஜெய் ஸ்ரீராம் தீவிரவாதம். இதுதான் அவருடைய கொள்கை. இதுதானே திராவிட மாடலில் இன்னும் ஓர் அவதாரம். மிகவும் அருவருப்பான கீழ்த்தரமான செயல். சமத்துவ தமிழ்நாட்டில் அப்படி இப்படின்னு இந்துக்களுக்கு இரண்டு மிதி விழத்தான் செய்யும். அதுக்காக நீங்கள் இதையெல்லாம் இப்படி பெருசுபடுத்தலாமா? செட்டையர் பண்ணியிருக்காரு. ஏண்டா சங்கி க கலகார பாருங்க, இதுதான் அப்படி தான். மதிமாறன் பேரை பார்த்தீங்களா? மதிமாறன். இதுதான் அப்படி தான் இருக்கும். என்னோட இதே வேலையாக தான் இருக்கும் இது. ஐயா வைகுண்டர் வழி மக்கள் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டால் இனி திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. பாவத்தை அள்ளி சுமப்பவர்கள் தலைமுறை இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவாங்க. கொந்தளிப்பில் சொல்லியிருக்கார். நிறைய பதிவுகள் போட்டிருக்காங்க இது சம்பந்தமாக. ஐயா வைகுண்டரின் அவதார தினத்தன்று பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் இந்த திமுக அரசின் கரும்புள்ளி செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆன்மீக அடையாளங்களை அழிக்க முயலும் இந்த அடக்குமுறைக்கு பக்தர்கள் பதிலடி கொடுப்பார்கள். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவ வழங்குவதை தடுக்கிற திமுக அரசு மதசார்பின்மையின் பெயரில் எதிர் மத விரோத போக்கை வெளிப்படுத்துகிறது. முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டு பொறுப்பு கூற வேண்டும். தமிழகத்தின் ஆன்மீக சுதந்திரத்தை ஒடுக்க நினைப்பவர்கள் நிச்சயம் தோல்வியடைவார்கள். ஒரு நல்ல சரியான இதை தான் சொல்லியிருக்காரு. காவல்துறை மீது கடிந்து கொள்வதில் துளியும் அர்த்தமில்லை. மேலிடத்து உத்தரவை நிறைவேற்றாவிடில் வேலை போய்விடும். அப்புறம் கட்சி கஞ்சிக்கு என்ன பண்ணுவாங்க? ஐயோ பாவம். உத்தரவு போடுவதற்கு போடுறவனுக்கு அறிவில்லை. உத்தரவு போடுறதுன்னு யாரு? அந்த துறை காவல்துறையினுடைய துறை அமைச்சர் யாரு? எதுக்கும் லாய்க்கு இல்லாத ஒரு ஆளை முதலமைச்சருக்கோம்ல, முதலமைச்சராக வச்சிருக்கோம்ல, அவர் அவர் தான் வந்து காவல்துறைக்கு அமைச்சர். மக்கள் வெறுப்பு நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்னு திமிரில் இருக்காதீங்க, திடீர்னு நாசமாக போயிடுவீங்க. மு க ஸ்டாலினை தான் சொல்கிறார், நாசமாக போயிடுவீங்கன்னு சொல்கிறார். காட் is great G. கடவுள் கண்டிப்பாக இருக்கான், நிச்சயமாக உங்களுக்கு வந்து பாடம் புகட்டுவான். திமுகவின் திமுகவின் அதிக காலம் விரைவில் ஆரம்பம், அந்திம காலம் அதுதான் சொல்கிறார். ஆரம்பம் என்பதற்கு இவர்களின் அராஜகமே எடுத்துக்காட்டு. காவல்துறை அராஜகம் ஒழிய சிறப்பான சம்பவம். அதர்மம் கூத்தாடுகிறது. இதுதான் ஐயா வைகுண்டருடைய வாசகம் தான் அது. ஆணவத்தின் உச்சம் இது. இது திராவிட மாடல். இனியாவது திருந்துங்கள் இந்துக்களே. தமிழ்நாட்டில் நடைபெறும் நல்லது எதுவும் எதுவும் உன் உன் நல்ல கண்ணுக்கு தெரியாது, அப்படித்தானே? இது யாருங்க தமிழ்நாட்டில் நல்லது நடக்குன்னு சொல்லிவிட்டாரு.
ஒன்றும் இல்லைங்க, கேசிஆர் தங்கராஜுங்கிறவர் இவருக்கு வீட்டு பெண் குடிச்சிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு தப்பு பண்ண பாருங்க, அப்போ தான் இவருக்கு தெரியும் பெண் குழந்தை இருந்துன்னா. இவருக்கு பையன் குடிச்சிக்கிட்டு இல்லைன்னா போதை பொருளை கஞ்சா அடிச்சுட்டு அங்கே ரோட்டில் எங்கேயா கிடப்பான் பாருங்க, அப்போ தான் இவருக்கு திமுக ஆட்சியினுடைய அலங்கோலம் என்னங்கிறது புரிய வரும். அது வரைக்கும் இவங்க இப்படி தான் செய்து செய்துகிட்டே இருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் இவங்களுக்கு ரோ இதெல்லாம் வரும்னு நான் நினைக்கிறேன். ஒட்டுமொத்த இந்துக்களும் கொஞ்சமாவது நாம் வந்து இதை பற்றி சிந்திக்கணும். குறிப்பாக அய்யாவழி மக்கள் கண்டிப்பாக சிந்திக்கணும். அன்பு கொடி மக்கள் அவசியம் சிந்திக்கணும். ஒவ்வொருத்தரும் இதை வந்து மனசில் வச்சுக்கணும். ஒரு வருஷம்தான் இருக்குது. ஒரு தடவையாவது நம்ம திருப்பி அடி கொடுக்கல அப்படின்னா நம்முடைய சந்ததி இந்துவாக வாழ முடியாது. இதுக்கு மேலே இதை எதுவும் சொல்கிறதுக்கு விரும்பலை. நன்றி, வணக்கம்.